வணக்கம். சமூகத்தின் இன்றைய உலக செய்திகள் ஒரே பார்வையில். முதலில் தலைப்புச் செய்திகள். லெபனான் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை இருநூற்று நாற்பத்தி எட்டு முறை மீறிய Israel. ஆஸ்கார் விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கும் பலஸ்தீன் திரைப்படம். பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பின் comeback கொடுத்த பிரான்ஸ் தூதரகத்தில் பறந்த கொடி. நீர்மூழ்கி கப்பல் மூலம் பயமுறுத்தும் சீனா அடுத்த உலகப் போருக்கான எச்சரிக்கையா? லெபனான் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை Israel இருநூற்று நாற்பத்தி எட்டு முறை மீறியதாக அறிக்கை வெளியாகி இருக்கின்றது. Israel உக்கும் லெபனானை தளமாக கொண்ட ஹிஸ்புல்லா போராளி குழுக்களுக்கும் இடையில் அமெரிக்காவின் தலைமையின் பெயரில் போர் நிறுத்தமானது மேற்கொள்ளப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் இருதரப்பும் போர் நிறுத்த ஒப்பந்தங்களிலிருந்து மீறி செயல்பட்டு வருவதாக இருதரப்பிலிருந்தும் குற்றச்சாட்டுகள் எழுந்து வருகின்றன. நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதியன்று ஹிஸ்புல்லாவுடன் மேற்கொள்ளப்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் சமீபத்தில் Israel பதிமூன்று மீறல்களில் ஈடுபட்டதாகவும் அதன்போது மூன்று பேர் காயமடைந்ததாக அல் ஜசீரா செய்தி தொடர்பாளர் கூறுகின்றார். லெபனானின் தெற்கிலுள்ள டயர், மர்ஜயோன் மற்றும் ஹஸ்பயா மாவட்டங்களிலும் கிழக்கில் ரஷாயா மற்றும் மேற்கு பெக்கா மாவட்டங்களிலும் நேற்று Israel உடைய போர் நிறுத்த விதிமீறல்கள் பதிவாகியுள்ளதாக கூறப்படுகின்றது. அடுத்து பலஸ்தீன் திரைப்படமான ஃப்ரம் கிரவுண்ட் ஜீரோ ஆஸ்கார் விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றது. Gaza மீதான Israel இன் போர் பற்றிய திரைப்படம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான தொன்னூற்று ஏழாவது அகாடமி விருதுகளின் சிறந்த சர்வதேச திரைப்பட பிரிவில் பட்டியலிடப்பட்டது. இது பலஸ்தீனிய திரைப்பட தயாரிப்பாளர்களின் இருபத்தி ரெண்டு குறும்படங்களை கொண்டுள்ளது. இயக்குனர் ரசீத் மசரையாவினால் ஒன்றாக இணைக்கப்பட்டது. திரைப்பட தயாரிப்பாளரான அலா டமோவின் இருபத்தி நான்கு மணி நேரம் என்ற குறும்படத்தில் அடங்கும். இது அவரது நண்பர் ஒரே நாளில் அனுபவித்த நிகழ்வுகளை ஆவணப்படுத்துகின்றது. மூன்று இஸ்ரேலிய விமான தாக்குதல்களிலிருந்து தப்பித்து இடிபாடுகளுக்குள் புதையுண்டு பாதுகாப்பான பகுதிகள் என்று அழைக்கப்பட்டாலும் Gaza வின் அவலங்கள் இந்த படத்தில் பேசப்பட்டிருக்கின்றன. ரஷ்யாவின் செய்தி நிறுவனமான ஸ்புட்னிக் இன்று சிரியாவில் உள்ள ஆதாரங்களை மேற்கோள் காட்டி குனேட்ரா மாகாணத்தில் உள்ள அனைத்து மூலோபாய மலைகள் மற்றும் ராணுவ நிலைகளில் இஸ்ரேலிய படைகள் நிறுத்தப்பட்டுள்ளது என்று கூறுகிறது. குறிப்பாக Israel தொன்னூற்று ஐந்து வீதமான மாகாணங்களை கைப்பற்றியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஹிஸ்புல்லாவுடன் இணைந்த அல் மயாதின் என்ற லெபனான் நெட்வொர்க் Israel சுமார் நானூற்று நாற்பது சதுர கிலோமீட்டர் சிறிய பகுதிகளை ஆக்கிரமித்துள்ளதாக கூறியிருக்கின்றது. கடந்த வாரத்தில் சிரியாவில் உள்ள ஐம்பது ராணுவ தளங்களை குறிவைத்து Israel ராணுவம் நானூற்று ஐம்பது வான்வழி தாக்குதல்களை நடத்தியதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மறுபுறம் சிரியாவில் கிளர்ச்சியாளர்கள் ஆட்சியை கைப்பற்றிய போது அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக பல பெரிய நாடுகள் முன்வந்தன. அதில் முக்கியமானதாக துருக்கியும் பிரான்சும் பார்க்கப்பட்டது. இந்நிலையில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக மூடப்பட்டிருந்த சிரியாவின் தலைநகர் டமாஸ்கஸில் உள்ள தூதரகத்தில் பிரான்ஸ் தனது கொடியை நேற்றைய தினம் உயர்த்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்நிலையில் சிரியாவின் ஜனாதிபதியாக பஷர் அல் அசாத்துடன் உறவுகளை பிரான்ஸ் முறித்துக் கொண்டு பனிரெண்டு ஆண்டுகள் ஆகியுள்ள நிலையில் தற்போது தன் பங்குக்கு சிரியாவின் தலைநகர் டமாஸ்கஸில் உள்ள பிரெஞ்சு தூதரகத்தில் தன் நாட்டுக் கொடியை ஏற்றியுள்ளது பிரான்ஸ். அத்துடன் பிரான்ஸ் தூதர்கள் சிரியாவை கட்டுப்படுத்தும் குழுவினருடன் பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பதாக பிரான்ஸ் வெளியுறவு அமைச்சகம் கூறுகின்றது.
இந்நிலையில் துருக்கியின் வெளியுறவு அமைச்சர் ஜீ நோயல் ஃபரோட்டின் அறிவிப்பை தொடர்ந்து சிரியாவிற்கான பிரெஞ்சு சிறப்பு தூதுவர் மற்றும் தூதுக்குழு துருக்கியின் தலைநகருக்கு சென்றது. குறிப்பாக பஷர் அல் அசாத்தின் ஆட்சியின் போது இரத்த களரியான ஒடுக்குமுறை காரணமாக இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு ஜனநாயக சார்பு போராட்டங்கள் நடைபெற்றன. இதனால் மார்ச் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டில் பிரான்ஸ் தனது தூதரகத்தை மூடியமை குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவின் அணு உயிரியல் மற்றும் ரசாயன பாதுகாப்பு படைகளின் தலைவர் கொல்லப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கின்ற நிலையில் அவரை கொலை செய்வதற்குரிய காரணத்தினை ரஷ்யா வலைவீசி தேடி வருகின்றது. இந்நிலையில் இந்த கொலை சம்பவம் தொடர்பாக சந்தேகத்தின் அடிப்படையில் ஒரு நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக ரஷ்யாவின் உளவுத்துறை தகவல்கள் கூறுகின்றன. அந்த நபரின் பெயர் உள்ளிட்ட விவரங்கள் வெளியிடப்படவில்லை. இருப்பினும் இருபத்தி ஒன்பது வயதான அந்த நபர் உஸ்பெகிஸ்தான் நாட்டைச் சேர்ந்தவர் என்றும் உக்ரைன் உளவுத்துறைக்காக வேலை செய்து வந்ததாக வாக்குமூலம் அளித்துள்ளார் என்று ரஷ்யா கூறுகின்றது. தொடர்ந்தும் கைது செய்யப்பட்ட நபரிடம் விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. மறுபுறம் உலகின் பல நாடுகளில் பதற்றம் நிலவி வருகின்ற நிலையில் ஒவ்வொரு நாடுகளும் தங்களது இராணுவ பலம் படைப்பலங்களை அதிகரித்து வருகின்றன. இந்த வரிசையில் தற்போது சீனாவும் இணைந்திருக்கின்றது. சீனா தனது இராணுவ பலத்தை தொடர்ந்தும் அதிகரித்து வருகின்றது. இதன்படி சீனா தனது நீர்மூழ்கி கப்பல் மூலம் எதிரி நாடுகளை பயமுறுத்தியுள்ளதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இதற்கிடையில் செயற்கைக்கோள் படங்கள் மூலம் சீனா அணுசக்தி நீர்மூழ்கி கப்பலின் படங்களை காட்டியுள்ளது. அதில் அதன் ஏவுகணைகள் திறந்த நிலையில் காணப்படுகின்றன. சர்ச்சைக்குரிய தென் சீன கடலின் கரையில் அமைந்துள்ள நிலத்தடி வசதியுடன் கூடிய கடற்படை நிலையத்தில் அணுசக்தி ஏவுகணைகள் பொருத்தப்பட்ட நீர்மூழ்கி கப்பல் நிறுத்தப்பட்டிருப்பது சீனாவிற்கு என்ன வேண்டும் என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது. டைம்ஸ் ஆஃப் அறிக்கையின்படி கூகுள் எர்த்தின் கூகுள் எர்த் ப்ரோ மாறுபாட்டுடன் புதுப்பிக்கப்பட்ட செயற்கைக்கோள் படமானது ஒரு உயர் ஆற்றல் கொண்ட டெஸ்க்டாப் மென்பொருளானது தெற்கு சீனாவின் ஹைனான் தீவிலுள்ள லாங்ஃபோ கடற்படை தளத்தில் நீர்மூழ்கி கப்பல் நிறுத்தப்பட்டிருப்பதை காட்டியுள்ளது. இந்த நீர்மூழ்கி கப்பலில் குறைந்தது நான்கு ஏவுகணைகள் திறக்கப்பட்டிருக்கின்றன. சமூக வலைதளத்தில் உள்ள திறந்த மூல நுண்ணறிவு இந்த நீர்மூழ்கி கப்பலை ஆறு சீன வகை பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு அணுசக்தியால் இயங்கும் பாலிஸ்டிக் ஏவுகணை நீர்மூழ்கி கப்பல்கள் ஒன்றாக அடையாளம் கண்டுள்ளது. இந்த நீர்மூழ்கி கப்பல்கள் பனிரெண்டு தொலைதூர ஏவுகணைகளை அணுகுண்டு தாக்குதலுக்காக சுமந்து செல்லும் திறன் கொண்டவை. லாங்ஃபோ கடற்படை தளம் சீனாவின் தொன்னூற்று நான்கு வகை நீர்மூழ்கி கப்பல்களை கொண்டிருக்கின்றது. இந்த தளத்தில் பன்னிரண்டு நீர்மூழ்கி கப்பல்களை நிறுத்த முடியும். நீர்மூழ்கி கப்பல்களை தாக்குதல் மற்றும் கண்காணிப்பிலிருந்து பாதுகாக்க வடிவமைக்கப்பட்ட நிலத்தடி வசதியும் இந்த தளத்தில் உள்ளது. மேலும் இந்த செயலானது அனைத்து நாடுகளுக்கும் பயத்தை ஏற்படுத்தியுள்ளதோடு மூன்றாம் உலகப் போருக்கான எச்சரிக்கை என்ற கேள்வியையும் எழுப்பியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.